Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. திமுக அவங்களுடைய கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய 21 வேட்பாளர்களுடைய பட்டியலும் வந்து அறிவிச்சிட்டாங்க. அதே சமயம் அண்ணா திமுகலையும் வந்து அவர்கள் கட்சியில் போட்டியிடக்கூடிய மொத்த வேட்பாளர் பட்டியலும் வந்து அறிவிச்சாங்க. நேற்று 16 பேர் அறிவிச்சாங்க, இன்னைக்கு 16 பேர் அறிவிச்சாங்க. கிட்டத்தட்ட 32 தொகுதியில் அவங்களும் வந்து களமிறங்குறாங்க. திமுகவுடைய வேட்பாளர் பட்டியலில் இருக்கக்கூடிய 21 பேரில் 6 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாரிசுகள் வந்து களமிறக்க இருக்கிறது திமுக தலைமை. முதலாவதாக டாக்டர் கதிரானந்த் அவர்கள். இவர் வந்து டாக்டராக வந்து இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய குழுமத்தின் சார்பில் இயங்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு தொழில்களை வந்து பிஸ்னஸை வந்து இவர் தான் வந்து கவனிச்சுக்கிறாரு கதிரானந்த் அவர்கள். கடந்த முறை 2019ஆம் ஆண்டு இவருக்கு வேலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பை வந்து திமுக தலைமை வந்து வழங்கியது. அந்த தேர்தலில் வந்து வேலூர் மக்களவை தொகுதி தேர்தலில் பணப்பட்டுவாடா வந்து ரொம்ப எங்கே பார்த்தாலும் பணத்தை வீசுறாங்க. இந்த சைடு வந்து கதிரானந்த் தரப்பு, அந்த பக்கம் வந்து ஏசி சண்முகம் தரப்பு, போட்டி போட்டு பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வீசினதன் காரணமாக தேர்தல் ஆணையமே வந்து ரொம்ப ஸ்தம்பிச்சு போச்சு. கிட்டத்தட்ட பல இடங்களில் பணத்தை எல்லாம் வந்து பிடிச்சாங்க. இதன் காரணமாக இந்த தேர்தல் வந்து நேர்மையான முறையில் நடைபெறாது அப்படிங்கிற ரீதியில் தேர்தலை வந்து மேலூர் மக்களவை தொகுதிக்கு மட்டும் ஒத்தி வச்சாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க தேர்தல் ஆணையம். இதன் காரணமாக சில மாதங்கள் கழிச்சு தான் வந்து தேர்தல் நடந்துச்சு. ஆனால் அந்த தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா பணப்பட்டுவாடா பயங்கரமாகவே புழங்குனுச்சு. ஆனால் இருந்தாலும் இறுதியாக கதிரானந்த் அவர்கள் தான் வந்து திமுகவின் வேட்பாளர் அறியப்பட்ட கதிரானந்த் அவர்கள் வந்து வெற்றி பெற்றார். கிட்டத்தட்ட ஒரு 8100 வாக்கு வித்தியாசத்தில் வந்து அந்த தொகுதியில் வந்து வெற்றி பெற்றார். கதிரானந்த் அவர்களுக்கு எப்படி சீட்டு கிடைச்சது அப்படின்னா, இவருடைய அப்பா துரைமுருகன் அவர்கள் வந்து திமுகவின் அதிகார மையமாக வந்து இன்னைக்கு திகழ்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து துரைமுருகன் அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் இருக்கிறார். ஸோ இதன் காரணமாக வந்து ஸ்டாலின் வந்து அவர் பையனுக்கு வந்து நோன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த விதத்தில் இவர் வந்து சீட்டை வாங்கியிருக்கிறாரு. மீண்டும் வேலூர் மக்களவைத் தொகுதியில் திமுகவின் சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் வந்து போட்டியிடுகிறார். இவருடைய தாயார் பெயர் சாந்தகுமாரி. இவருடைய மனைவி பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கீதா கதிரானந்த். இவருக்கு வந்து 3 குழந்தைங்க வந்து இருக்காங்க. இளவரசன் அப்படிங்கிற ஒரு பையனும் செந்தாமரை இலக்கியா அப்படிங்கிற மகளும் வந்து இவருக்கு வந்து இருக்காங்க. துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் அவர்கள் வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக வடசென்னை தொகுதியில் போட்டியிடக்கூடிய டாக்டர் கலாநிதி வீராசாமி. இவரும் வந்து மருத்துவராக வந்து படிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மருத்துவ அணியில் வந்து திமுகவில் வந்து பொறுப்பில் இருந்தார். தற்போது வந்து திமுகவின் அயலக அணியினுடைய தலைவராகவும் வந்து தற்போது பொறுப்பு வகித்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2019 வடசென்னை தொகுதியில் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மீண்டும் வடசென்னை தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கே வந்து வாய்ப்பை வழங்கியிருக்கிறது திமுக தலைமை. கலாநிதி வீராசாமி அவருடைய பேக்ரவுண்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி அவருடைய மகன். இவர் வந்து நாயுடு சமூகத்தை வந்து சேர்ந்தவர். இவருடைய மனைவியும் வந்து மருத்துவராக இருக்காங்க. அவங்க பேர் வந்து ஜெயந்தி வீராசாமி. அடுத்ததாக திமுகவில் களமிறக்கப்பட்டுள்ள வாரிசு யார் அப்படின்னா மத்திய சென்னை தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள தயாநிதி மாறன். தயாநிதி மாறன் உங்களுக்கே தெரியும். இவர் வந்து இந்த மத்திய சென்னை தொகுதியில் வந்து 2004, 2009, 2014, 2019, தற்போது 2024 5 முறை வந்து ஐந்தாவது முறையாக அவங்க வந்து போட்டியிட்டிருக்கிறார். ஏற்கனவே 4 முறை போட்டியிட்டதில் 2014ஆம் ஆண்டு வந்து தோற்றார். ஆனால் 2004ஆம் ஆண்டு வெற்றி பெற்ற போது வந்து இவருக்கு மத்திய தகவல் தொலைத்தொடர்பு மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் பதவி வந்து இவருக்கு வந்து கிடைத்தது. அதன் பிறகு திமுகவில் ஏற்பட்ட திமுக தலைமையோடு ஏற்பட்ட மனக்கசப்பு, குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டுலாம் விலகி இருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் குடும்பம் வந்து ஒன்றாயிட்டாங்க திமுகவுக்குள்ள. அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாருமே உங்களுக்கு தெரியும். ஆனால் இதெல்லாமே தாண்டி தற்போது திமுகவின் மூத்த தலைவராகவும் தயாநிதி மாறன் அவர்கள் வந்து இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கட்சியினுடைய உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினரில் வந்து முக்கியமான ஒரு பொறுப்பில் வந்து இருக்கிறார். அதன் பிறகு வந்து தற்போது திமுகவில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள திமுகவின் விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய செயலராகவும் தயாநிதி மாறன் அவர்கள் வந்து இருக்கிறார். தயாநிதி மாறன் அவர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வந்து சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தார். ஜவுளித்துறை அமைச்சராக வந்து பணியாற்றி இருக்கிறார். அனுபவம் வந்து நாடாளுமன்றத்தில் இவருடைய உரை வீச்சு வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. ஸோ சென்ட்ரலில் அதிகாரமிக்க பொறுப்பில் வந்து சென்ட்ரல் மினிஸ்டராக வந்து இருந்திருக்கிறார். இதன் காரணமாக திமுக வந்து இவரை தேர்ந்தெடுத்து மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப திட்டமிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய தந்தையார் முரசொலி மாறன் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் மிகச்சிறந்த பேச்சாளராக அறியப்பட்டவர். நாடாளுமன்றத்தில் எல்லா கட்சிகளுடைய நன்மதிப்பையும் பெற்றதன் காரணமாக இவரும் அதே நிலையில் இருக்கிறார். அப்படிங்கிறதுக்காக வந்து இவரை மீண்டும் திமுக வந்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப இருக்கு. இவருடைய மனைவி பெயர் வந்து பிரியா மாறன். அடுத்ததாக திமுகவில் களமிறக்கப்பட்டுள்ள வாரிசு யார் அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி அவருடைய மகள் கனிமொழி கருணாநிதி அவர்கள். இவங்க வந்து மீண்டும் தூத்துக்குடி தொகுதியில் வந்து இரண்டாம் முறையாக வந்து போட்டியிடுறாங்க மக்களவையில். ஏற்கனவே இவங்க வந்து 2 முறை வந்து மாநிலங்களவை உறுப்பினராக வந்து பதவி வகித்தாங்க. 2007 to 2013, அப்புறம் 2013 to 2019. 2019 வந்து எம்பி சீட்டுக்கு நிற்கிறது காரணமாக வந்து கடைசியாக பதவி முடிய நேரத்தில் ராஜ்யசபா சீட்டை வந்து ராஜினாமா பண்ணாங்க. அதன் பிறகு போய் தூத்துக்குடியில் வந்து நின்னாங்க. கடந்த முறை தூத்துக்குடி தொகுதியில் பயங்கரமான வாக்கு வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருந்தாங்க கனிமொழி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜகவின் வேட்பாளரான தமிழிசை சவுந்தரராஜனை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வந்து அங்கே வந்து ஜெயிச்சாங்க. ஸோ இதெல்லாமே தாண்டி இவருடைய கணவர் யார் அப்படின்னா அரவிந்த். இவங்களுக்கு வந்து ஆதித்யா அப்படிங்கிற ஒரு பையன் வந்து இருக்கார். அதனை தாண்டி இவங்க வந்து ஒரு இலக்கியவாதி, உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக பத்திரிகையாளராக வந்து பணியாற்றினார் கனிமொழி கருணாநிதி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் கவிஞர், எழுத்தாளர் அப்படிங்கிற ஒரு பன்முகத்தன்மை கொண்டவர் கனிமொழி கருணாநிதி அவர்கள். இவர்கள் எழுதின புத்தகங்கள் எது எது அப்படின்னா கருவறை வாசனை, கருக்கும் மருதாணி, அகத்திணை, பார்வைகள் போன்ற புத்தகங்கள் வந்து இலக்கிய வட்டத்தில் ஒரு ஃபேமஸான புத்தகங்கள். நவீன இலக்கியத்தில் வந்து இவங்களுடைய எழுத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அடுத்ததாக திமுகவில் களமிறக்கப்பட்டுள்ள வாரிசு யார் அப்படின்னா பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய KN Nehru, அதாவது அமைச்சர் KN Nehru அவருடைய மகன் KN Arun Nehru அவர்கள் தான். ஸோ இவரும் வந்து திமுகவில் வாரிசாக வந்து களமிறக்கப்பட்டிருக்கிறார். உங்களுக்கே தெரியும், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru அவருடைய மகன் வந்து கட்சியில் வந்து பெரிய பொறுப்பில் இல்லை அப்படின்னாலும் கூட ஒரு சாதாரண திமுக உறுப்பினராக வந்து தொடர்ந்து பணியாற்றி வருகிறார். இவங்களுடைய அப்பா வந்து தொடர்ந்து திருச்சி மேற்கு தொகுதியில் வந்து போட்டியிடுகிறார். ஸோ அதன் காரணமாக வந்து இவங்களுடைய அப்பா கே நேரு அவர்கள் வந்து கட்சி விஷயமா வேறு ஏதாவது அரசு நிகழ்ச்சியாக வந்து வெளியூருக்கு போயிட்டார் அப்படின்னா திருச்சி மேற்கு தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நிகழ்ச்சிகளையும் வந்து கட்சி நிகழ்ச்சியாக இருக்கட்டும், திருமணம், கல்யாணம், காது குத்து, சடங்கு, அப்புறம் கட்சியினுடைய எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் போய் கலந்துக்கூடிய ஒரு நபராக வந்து மாறி இருக்கிறார் அருண் நேரு அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து கேர் கல்வி குழும நிறுவனத்தினுடைய சேர்மனாகவும் வந்து பொறுப்பு வகிக்கிறார். அதனை தாண்டி சென்னையில் வந்து பல்வேறு பிஸ்னஸை வந்து இவர் பண்ணிட்டு இருக்கிறாரு அருண் நேரு அவர்கள். ஸோ 2019 வந்து அருண் நேரு அவர்களுக்கு தான் சீட்டு அப்படின்னு சொல்லி வந்து அப்போ சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போதைக்கு அருண் நேரு அவர்களுக்கு வந்து இப்போதைக்கு சீட்டு வேண்டாம், 2024 வந்து நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னதன் காரணமாக தன்னுடைய மகனுக்கு வந்து 2024 களம் காணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கே நேரு அவர்களும் அப்போ வந்து இசைவு தெரிவிச்சிருந்தார். இதன் காரணமாக அப்போதைய 2019 தேர்தலில் பெரம்பலூர் தொகுதியில் கூட்டணியில் இருந்த IJKவின் நிறுவனரான பாரிவேந்தர் பச்சமுத்து அவர்கள் வந்து அப்போ போட்டியிட்டு இருந்தார். இப்போ பாரிவேந்தர் பச்சமுத்து தான் மீண்டும் வந்து பெரம்பலூரில் பாஜக சார்பில் போட்டியிடப் போவதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. பாரிவேந்தரை எதிர்த்து ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அருண் நேரு அவர்கள் வந்து நிற்கிறார். ஸோ அவரை வந்து தான் இருக்கும்போதே வந்து பெரிய அளவில் வளர்த்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு கே நேரு அவர்கள் நினைக்கிறார். ஸோ இதன் காரணமாக வந்து பெரம்பலூர் தொகுதியை வந்து அவருக்கு ஒதுக்கீடு செய்திருக்கிறது திமுக தலைமை. அடுத்ததாக திமுகவில் களமிறக்கப்பட்டுள்ள வாரிசு யார் அப்படின்னா சுமதி என்கிற தமிழச்சி தங்கபாண்டியன். உங்கள் எல்லோருக்குமே அறிமுகமான ஒரு நபர், மக்களுக்கு, தென் சென்னை மக்களுக்கு ஒரு பரிச்சயமான ஒரு நபர். ஏன் அப்படின்னா 2019ஆம் ஆண்டு தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்டு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவருடைய மகன் ஜெயவர்தனை வந்து வீழ்த்தி பயங்கர வாக்கு வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்குள்ளே போனாங்க. பல்வேறு கேள்விகளை வந்து நாடாளுமன்றத்தில் வந்து மோடி அரசுக்கு எதிராக வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் எழுப்பியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இலக்கிய வட்டத்தில் ஒரு கவிஞர் அப்படின்னு அறியப்பட்ட ஒரு நபர், எழுத்தாளர், பாடலாசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு அறியப்பட்ட நபர் தான் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். திரைத்துறையில் பிசாசு அப்படிங்கிற ஒரு படத்துலையும் பாரிஸ் பாரிஸ் அப்படிங்கிற ஒரு படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பாடல்லாம் இடம்பெற்றிருக்கு. தமிழச்சி தங்கபாண்டியன் அவருடைய சகோதரர் தான் வந்து தற்போது தமிழ்நாடு நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள். விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு பகுதிக்கு வந்து தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து மாவட்ட செயலராக வந்திருக்கிறாரு. திமுகவின் மூத்த தலைவர்கள் தற்போது அவர் முன்னணியில் வந்து இருக்கிறாரு. முக்கிய அமைச்சர் பொறுப்புலையும் வந்திருக்கிறாரு. நிதி மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராகவும் தமிழச்சி தங்கபாண்டியன் அவருடைய அண்ணன் தங்கம் தென்னரசு வந்து அவர்கள் இருக்கிறாரு. தமிழச்சி தங்கபாண்டியன் அவருடைய அப்பா தங்கபாண்டியன் அவர்கள் வந்து திமுகவின் ஒரு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த முன்னோடி, விருதுநகர் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலராக வந்து பணியாற்றியிருக்கிறார். அதனை தாண்டி கலைஞர் குடும்பத்துக்கு வந்து ரொம்பவே நெருக்கமானவங்க இவங்களுடைய குடும்பம், உங்கள் எல்லோருக்குமே தெரியும். சென்னையை பொறுத்த வரைக்கும் 3 தொகுதி இருக்குது. வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை. இந்த 3 தொகுதியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் போன முறை களமிறங்கிய வேட்பாளர்களை வந்து திமுக தலைமை அறிவிச்சிருக்கு. ஆனால் இங்கே நிற்கக்கூடிய 3 வேட்பாளர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வாரிசுகள் தான். வட சென்னையில் கலாநிதி வீராசாமி ஆற்காட்டார் அவருடைய மகன், தென் சென்னையில் வந்து உங்களுக்கு இப்போ சொன்ன தமிழச்சி தங்கபாண்டியன், முன்னாள் அமைச்சர் தங்கபாண்டியன் அவருடைய மகள், தற்போது அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவருடைய சகோதரி. மத்திய சென்னையில் வந்து முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் அவருடைய மகன், முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி அவருடைய பேரன் தயாநிதி மாறன் தான் தற்போது மத்திய சென்னையில் வந்து நிற்கிறார். தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு 2 மகள்கள் இருக்காங்க. ஒரு மகளை தான் வந்து கோயம்புத்தூரில் திமுகவின் முக்கிய முகமாக அறியப்படுகிற டாக்டர் மகேந்திரன் அவருடைய மகனுக்கு வந்து திருமணம் செய்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுடைய சம்பந்தி தான் மகேந்திரன். அதை தாண்டி இவங்களுடைய கணவர் வந்து முன்னாள் காவல்துறை அதிகாரி, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சந்திரசேகர் அவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி. மண்வாசம், உறவுகள், மஞ்சநதி, வனப்பேச்சு ஆகிய நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அருகன், மயிலருகு மனசு, அப்புறம் முட்டு வீடு, பூனைகள் சொர்க்கத்திற்கு செல்வதில்லை, அவளுக்கு வெயில் என்று பெயர் போன்ற புத்தகங்களை வந்து எழுதியிருக்காங்க தமிழச்சி தங்கபாண்டியன் அவர். திமுக களமிறக்கிய 6 தொகுதிகளின் வேட்பாளருடைய பயோடேட்டாவை வந்து இப்போ வந்து உங்களுக்கு சொன்னேன். ஸோ தொடர்ந்து மீண்டும் பல்வேறு கட்சிகளுடைய வேட்பாளருடைய பயோடேட்டாவை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.